ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அது கூட ஒரு கை சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஓட்டி விட்டுருங்க. நல்லா ஓட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மண் வடை சட்டியில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மூணு பச்சை மிளகா, மூணு வர மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஓட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மசாலா எல்லாம், அதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா புளிக்கரைசலுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நெத்திலி மீன், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வெந்தாலே போதும். சீக்கிரம் வெந்துடும் மீன். அவ்வளோதாங்க, நம்ம நெத்திலி மீன் குழம்பு ரெடி. புதினா தழை தூவி இறக்கி வச்சுருங்க.